புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் ஒன்றிய அலுவலக வளாகத்தில் 5,30,00,000 மதிப்பில் புதிய அலுவலகம் கட்டடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் அருணா முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ we Meyyanathan கலந்து கொண்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து கடந்த 10 ஆண்டு காலம் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அந்த திட்டத்தில் உள்ளாட்சித் துறையில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்று சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வில் வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, ஒன்றிய குழு தலைவர் வள்ளியம்மை, துணைத் தலைவர் ஞான கலைச்செல்வன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி, ஒன்றிய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் KPKT Thangamani அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் அரு வடிவேல் அவர்களே, KS Ravi அவர்களே, ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு அண்ணன் RV செல்வம் அவர்களே, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் MG என்கின்ற ராமச்சந்திரன் அவர்களே, சந்திரபோஸ் அவர்களே, பழனியப்பன் அவர்களே, வெள்ளச்சாமி, நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக 2006-11 ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பணியாற்றிய காலத்தில்தான் தமிழ்நாட்டில் உள்ளாட்சித்துறையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவரிடத்திலே பாராட்டினை பெற்றார். தலைவரை பற்றி சொல்லும்போது உழைப்பு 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 என்று அவரை பாராட்டிய உச்சபட்ச பாராட்டு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்கள் எந்த முதலமைச்சரும் சாதிக்காத பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர். அந்த அடிப்படையிலே அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு உள்ளாட்சித்துறைக்கான திட்டங்களை இன்றைக்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார். அதிலே 2006-11 ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இடையிலே 10 ஆண்டு காலம் கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் தலைவர் அவர்களே முதலமைச்சர் ஆனவுடன் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இன்றைக்கு வெற்றிகரமாக அனைத்து ஊராட்சிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தையும் நம்ம முதலமைச்சர் அறிவித்தார். ஊராட்சி மன்ற அலுவலகங்கள் தான் அந்த ஊராட்சியில் இருக்கின்ற முக்கியமான பணிகளை, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடியது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஊராட்சி செயலகம் என்கின்ற திட்டத்தினை தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக 250 ஊராட்சிகளில் செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டமும் 40 லட்சம் ரூபாயில ஊராட்சி மன்ற தலைவருக்கான இருக்கை, அதே வளாகத்துக்குள்ளாக கிராம நிர்வாக அலுவலர், அரசு ஊழியர்கள், அதே மாதிரி அந்த ஊராட்சி மன்ற கூட்டம் நடத்துவதற்கு ஒரு அரங்கம் என ஊராட்சி தலைமை எப்படி தமிழ்நாட்டின் தலைநகரில் தலைமைச் செயலகம் இருந்து எல்லாருக்கும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தாரோ அதே போல அந்த ஊராட்சியுடைய அனைத்து பணிகளும் மேற்கொள்வதற்காக இந்தியாவில் இருக்கின்ற யாரும் யோசித்து பார்க்காத அளவில் ஊராட்சி செயலகத்தை ஏற்படுத்தி காட்டியவரும் நம்ம முதலமைச்சர் தான்.